Where to study அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். சார் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை சார், எந்த புத்தகம் படிக்கிறது, எங்கே படிக்கிறது, அதில் எதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு தெரியாது இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கைட் பண்ணும். ஸோ ஏன்னா இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் வந்து உங்களோட சோர்ஸையும் லிமிட்டடாக வச்சுக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். சிலபஸை வந்து கையில் பிரிண்ட் அவுட்டாக வச்சிருந்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க அதில். ஸோ நம்ம இதெல்லாம் படிக்க போகிறோம், இந்த புக்ஸ்லாம் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறதால தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இனி அடுத்தடுத்த வருஷங்களை நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னாலும் ஸோ இந்த இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு, பொது அறிவு அப்படிங்கிற சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐந்து கேள்விகள் இருக்கு. சார் இதுக்கு வந்து எங்கிருந்து சார் கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ நமக்கு வந்து இந்த சிலபஸ்க்குள்ள தான் கொஸ்டின் கேட்க போறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய சஜஷன், இந்த யூனிட்டை எடுத்தீங்க அப்படின்னா மற்ற யூனிட் உங்களால் கவர் பண்ண முடியாது. இருக்கக்கூடிய டைம் வந்து ரொம்ப லிமிட்டடான டைம். சார் நான் ஏற்கனவே மற்றதெல்லாம் கொஞ்சம் வந்து படிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஆஸ்பெக்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்தெந்த டைப் கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா நோய்கள், டிசீஸ், சரியா, உடல் நலம் மற்றும் சுகாதாரம் படிக்கிறீங்க, அதை பாருங்க, சரியா. அதுக்கப்புறம் இந்த விட்டமின்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸு, ஓகே, அதை பாருங்க. அது ரிலேட்டடான கண்டென்ட்டை வந்து படிக்கிறதுக்கு பாருங்க. ஓகே, ஸோ இதுதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஓரியன்ட் பயன்பாடுகள் சம்பந்தமாக என்னென்னலாம் படிக்க முடியுமோ அதை மட்டும் எக்ஸ்ட்ராவாக படிச்சு வைங்க. அப்புறம் மீறி போனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பாருங்க. இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். சரி, ஒவ்வொரு டைம் நான் வந்து இதை படிக்க சொல்கிறவங்களுக்கு அதை தான் பண்ண முடியும். பட் இதை படிக்கிறதுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் சயின்ஸ் புக்கு படிக்கணும், சரியா. பட் அவ்வளோ தூரம் ஸ்கூல் புக்கு படிக்கணும் அப்படின்னா நிறைய இருக்குது. இதை கவர் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் வந்து ஜிஎஸ்ல பல யூனிட்டை கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். முடிஞ்சால் டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு மட்டும் படிங்க அப்படின்னு நான் சொல்வேன், சரியா. டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் படிங்க உங்களுக்கு டைம் இருந்தா, சரியா. இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி செலக்டிவான டாபிக்ஸை அதையே டென்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளே வந்து படிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், சரியா. ஏன்னா லெவன்த் டுவெல்த்துலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இப்போ ஈவன் குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமான கேள்விகளா லெவன்த் கெமிஸ்ட்ரியில் டுவெல்த் கெமிஸ்ட்ரியில் எங்கேயோ போயிட்டு ஒரு ஒரு புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிளில் இருக்கக்கூடிய சம்மெல்லாம் கூட கொஸ்டினாக கேட்டுருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதை வந்து அப்படியே விடுறதுக்கு பதிலாக கொஞ்சமாக நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கெங்கெல்லாம் படிக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் லெசன்ஸ்லாம் எந்த ஆர்டரில் படிக்கலாம், எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான where to study அப்படிங்கிறது ஸோ நம்ம புக்கில் இப்போ நம்மளுடைய அதிகமான புக் இருக்குன்னா அதுலேயும் வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா. ஸோ அந்த பிடிஎஃப் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஃபைனலாக ஷோ பண்ணுறேன், சரியா. முக்கியமாக இப்போ நான் சொல்கிற மாதிரி என்ன, நைன்த்து டென்த்து Samacheer Kalvi புக்கு சயின்ஸுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுலேயுமே வந்து டென்த்து வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம், சரியா. ஸோ இல்லை அப்படின்னா நம்முடைய அதிகமான காம்போல சயின்ஸ்க்கான காம்போ புக்ஸ் இருக்குது, அதை ரெஃபர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி. இது இல்லைனா இந்த புக்ஸ் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், இதுலேயே அப்படியே வந்து கொடுத்துருப்போம், சரியா. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாகிரஃபி. ஜாகிரஃபி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஐந்து கேள்விகள் தான் இருக்குங்க, சரியா. இதுலேயும் ஐந்து கேள்விகள் தான் இருக்குது. ஸோ இந்த ஐந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதையுமே நீங்கள் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது கண்டென்ட் வந்து படிப்பீங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஹெட்டிங்ஸ்லாம் என்னென்னங்கிறத டீட்டெயிலாக நீங்கள் வந்து பாருங்கள். அமைவிடம், இயற்கை அமைப்புகள், பருவமழை, மழைப்பொழிவு அப்படியே டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும், சரிங்களா. கொஸ்டின்ஸ் கேட்பாங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி வெறும் ஐந்து கேள்விகள் தான் இருக்குது. ஸோ இதை ப்ரையாரிட்டியாக வச்சுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா மற்ற யூனிட் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய யூனிட்ஸுக்கு அப்புறம் தான் இந்த இதுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுலேயும் டென்த்து ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக நல்லா படித்து வச்சிருக்கோம். டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா படித்து வச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ எங்கே எங்கெல்லாம் படிக்கணும், ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எந்தெந்த லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான இந்த இப்போ வந்து நம்ம புக்கில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்கூல் புக்கில் பேஸ் பண்ணி தான் எந்தெந்த லெசன்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு டாப்பிக்கும் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதை இது தொகுத்து ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொடுத்துருக்கோம். சரியா? அந்த பிடிஎஃப் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலிகிராம்லேயோ செக் பண்ணி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. எங்கள் லிங்க்லேயும் இருக்குது. ஒரு டவுன்லோட் ஆகலை அப்படின்னா நீங்கள் கேளுங்க. சரியா? ஸோ ஜாகிரபிக்கு சிக்ஸ் டு டுவெல்த் புக் வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதிகமான ஜாகிரபி புக் வச்சிருந்தாலும் பெஸ்ட்டு. சரியா? நான் ஸ்கூல் புக்கில் தான் சொல்கிறேன். ஸ்கூல் புக் தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக நீங்கள் வந்து அதிலேருந்து கவர் பண்ண போகிறீங்க, கவர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு மற்றும் தேசிய இயக்கம். ஸோ இது வந்து ரெண்டு யூனிட்டை கம்பைன் பண்ணி ஒரே யூனிட்டாக வச்சிருக்காங்க. பத்து கேள்விகள் வருது. ஸோ இதுக்கும் வந்து நீங்கள் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் புக்கு கண்டிப்பாக வேணும். இதில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுவாக இருந்தாலும் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வரக்கூடியதில் பத்தாவது தரத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா லெசனுமே சரி, எல்லா லெசன்னா எல்லாத்துலேயுமே தேவையில்லை. சரி, இப்போ ஹிஸ்ட்ரினா ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு லெசன் உங்களுக்கு தேவைப்படாது. அஞ்சாவது லெசன் தான் நீங்கள் வந்து படிப்பீங்க. ஜாகிரஃபியில் எல்லா லெசனுமே படிக்கணும். சரியா? ஜாகிரஃபியில் எல்லா லெசன், பாலிட்டியில் மூணு லெசன் கண்டிப்பாக படிப்பீங்க. ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் படிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி செலக்டிவான லெசன்ஸ் இருக்குது. அது என்னென்ன லெசன்ஸ் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். எங்கெல்லாம் டென்த்துன்னு போட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் படிச்சிருங்க. சரியா? ஸோ அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம்லாம் ஆறில் இருக்குது, ஆறாவது புக்கில் இருக்கும், லெவன்த்து புக்கில் இருக்கும், நைன்த்து புக்கில் இருக்குது, எத்திக்ஸ் புக்கில் இருக்குது. எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் போய் படிக்கணும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இந்திய தேசிய இயக்கம் டாப்பிக்கை கவர் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் ஹிஸ்ட்ரியில் வந்து படிக்கணும்னா எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுங்கிறத ஒரு லிஸ்ட்டு நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ப்ளீஸ் வெயிட். சரியா? இந்திய ஆட்சியர் பதினைந்து கேள்விகள் வருது. ஸோ இதை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக கொடுத்து படிக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா unit unit four unit four five and six. சரிங்களா? இந்த ஆர்டரில் நீங்கள் வந்து படிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் த்ரீக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் படிங்க. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து படிங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி படிங்க அதில். சரியா? அதன் பிறகு ஜாகிரஃபியில் டென்த் ஸ்டாண்டர்ட் லெசன்ஸ் வந்து படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பிக் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரி, இன்னொரு சீரியஸ் வீடியோஸ் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், அதில் என்னென்னலாம் டாபிக்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் மட்டும். ஸோ அதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆர்டரில் படிச்சிங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்விகள், இதில் இருபது கேள்விகள், இருபது இதில் இருபது கேள்விகள். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இந்த டாப் த்ரீ யூனிட்ஸ்க்கு வந்து கொடுங்க. எதில் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது சிலபஸில், ஏன்னா அதில் தான் கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதிகமான கேள்விகள் கேட்க போகிறாங்க. அந்த யூனிட்டை கவர் பண்ணாமல் நம்ம போய் அஞ்சு கேள்வி கேட்கக்கூடிய சயின்ஸ் உட்காந்து நம்ம படிக்க போகிறோமா? இல்லை, இது சிம்பிளான லாஜிக் உங்களுக்கே தெரியும். சரியா? ஸோ இது கம்ப்ளீட்டாக படிக்கணும் அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து படிங்க. சரியா? சிக்ஸ் டு டுவெல்த் வந்து கம்ப்ளீட்டாக படிக்கணும். லெவன்த் டுவெல்த் புக்லேயும் உங்களுக்கு கண்டென்ட் இருக்குது, படிக்கணும். அதில் சிலபஸ் பேஸில் என்னென்ன லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரியா? ஸோ சிலபஸ் பேஸில் ஒரு வாட்டி ரிவிஷன். இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நீங்கள் வந்து லட்சுமிகாந்த் புக்கு ரெஃபர் பண்ணலாம். சரியா? ஒன்று. இன்னொன்று வந்து ஸ்கூல் புக்கு ஃபஸ்ட் பீரியட் அதை முடிச்சுட்டு இது போங்க, சிலபஸ் அடிப்படையில் படிங்க.
சரியா? படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா previous year question paper practice பண்ணுங்கள், அவ்வளோதான். சரியா? இதுக்கு இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே previous year question paper book படிக்கிறீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா கண்டென்ட் சிலபஸில் கவர் ஆகலை, புக்கில் வந்து கவர் ஆகலை, எக்ஸ்ட்ரா போகணும்னா அதுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அதே மாதிரி இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து புக்கு நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ மற்றதெல்லாம் சிலபஸ் அடிப்படையில் சில சில முக்கியமான லெசன். நம்ம டேக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன்த் புக்கில் இருக்கும், டென்த்து புக்கில் கொஞ்சம் இருக்கும், லெவன்த் புக்கில் இருக்குது. இது மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். சரியா? மீதி எல்லாமே லெவன்த் டுவெல்த்து தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அங்கே நீங்கள் போய் படிக்கிற மாதிரி ஃபைவ் இயர் பிளான்னா லெவன்த் புக் தான். சரியா? லெவன்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு லெசன்ஸ் இருக்கும், அதை படிச்சிங்கன்னா போதும். அது என்ன லிஸ்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே, இந்தியன் எக்கனாமிக்ஸ்க்கு அதுதான். இப்போ தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம்னா புக்கில் வந்து பெருசாக கண்டென்ட் இருக்காது. நீங்கள் ஜாகிரபி பொருளாதாரம் சம்பந்தமான தகவல்களில் நீங்கள் படிக்கும்போது இங்கே பாருங்க, அங்கே ஒரு லைன் இருக்கும். என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் சமூக நீதி, இதெல்லாம் லெவன்த்து பாலிட்டி புக்கில் கவர் ஆகும். சரியா? தமிழ்நாட்டினுடைய புவியியல் கூறுகளும். ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் இந்த ஒவ்வொரு ஹெட்டிங்கும் இருக்கு இல்லையா, இது எங்கெங்க படிக்கணும் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன், அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் டென்த்து புக்கில் வந்துடும். நீங்கள் ஜாகிரபி படிக்கிறது வரும். மறுமலர்ச்சி இயக்கங்கள் நீங்கள் வந்து ஐஎன்எம் படிக்கும்போது கவர் பண்ணுவீங்க, டென்த்து புக்கு படிக்கும்போது கவர் பண்ணுவீங்க. இதில் குரூப் ஃபோர் படித்தவங்க இதில் தமிழ்நாட்டினுடைய மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ. ஸோ இதெல்லாம் வெளியே இருந்து தான் படிக்கணும். நீங்கள் இப்போ ரிப்போர்ட் படிக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ரேங்க் என்ன, என்ன பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க, போன வருஷம் என்ன இருந்தது, என்ன பாயிண்ட் இருந்தாங்க, ஸோ இந்த மாதிரி கேட்கலாம். இதில் டாப் கண்ட்ரி எது. அதே மாதிரி தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஹெச்டிஐ ரிப்போர்ட் வந்து ஒன்று இருக்கும். ஸோ அந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் பார்க்கலாம், அதுலேருந்து கேள்விகள் வரலாம். ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். அப்புறம் தமிழ்நாடு ரிலேட்டடான முக்கியமான திட்டங்கள் வந்து நீங்கள் பார்க்கணும். சரி, நாளைக்கு நீங்கள் இந்த குரூப் டூ அதிகாரி ஆனால் நீங்கள் போயிட்டு அந்த ஸ்கீமை வந்து லான்ச் ஐ மீன் லான்ச் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடங்கி வைப்பீங்க. ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமை வந்து கொண்டு போவீங்க. ஸோ நீங்கள் இப்போ அதை பற்றிலாம் கண்டிப்பாக தெரிஞ்சு தான் ஆகணும். இப்போ கரண்ட் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்தாங்களோ எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் எங்கே படிக்கணும், அந்த ஸ்கீம்ஸ்க்கான பிடிஎஃப் லிங்க் இது எல்லாமே நான் கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து உங்களுக்கு டெலிகிராமில் அப்டேட் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. ஸோ உங்களுக்கு வந்து அதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ எப்படி பார்க்கணும் என்னங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ் யூனிட் சிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் நீதி கட்சி, ஜஸ்டிஸ் பார்ட்டி, திருக்குறள் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் தமிழ்நாடு சம்பந்தமான ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படின்னு வரும்போது தமிழ்நாடு சம்பந்தமான அந்த விடுதலை போராட்ட வரலாறு. சரியா? ரோல் ஆஃப் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள். ஓகேங்களா? ஒன்று பார்த்துட்டீங்களா? ஸோ அதில் வந்து என்னென்னலாம் போராட்டங்கள் இருக்குது, பாளையக்காரர்கள்லேருந்து, சரியா, அந்த பிரச்சனை பூலித்தேவர், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார், ஓகே, தீரன் சின்னமலை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். மறுமலர்ச்சி சம்மந்தமாக அங்கே வந்து நான் படிக்க சொல்லியிருப்பேன் இல்லையா, வள்ளலார், உங்களுக்கு வந்து அயோ அயோத்திதாச பண்டிதர், ஓகே, ரெட்டமலை சீனிவாசன், இவங்களை பற்றிலாம் புக்கில் இருக்கும். நான் சொன்ன அந்த சிக்ஸ் டு டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் படிக்கும்போது இருக்கும், டென்த்து ஹிஸ்ட்ரி படிக்கும்போது இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து எக்ஸ்ட்ராவாக என்னென்னலாம் கவர் பண்ண முடியுமோ எல்லாமே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிங்க. அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரியா? ஸோ தமிழ்நாடு சம்மந்தமான தமிழ்நாடு விடுதலை போராட்டம் சம்மந்தமாக படிங்க. திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு ஒரு பிடிஎஃப் கொடுக்குறேன், அதையும் ரெஃபர் பண்ணுங்கள். சரியா? ஸோ நீதி கட்சி நீதி கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி நீங்கள் புக்கில் படிக்கும்போது வரும் டென்த்து புக்கில். ஸோ அது இல்லாமல் இந்த நீதி கட்சி சம்மந்தமான தகவல்கள் வேறு எங்கெங்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, சரியா, புக்கோ தற்கால தமிழ்நாடு வரலாறு புக்கோ நீங்கள் வந்து வெங்கடேசன் சாரோட புக்கு இருக்கும் எக்ஸ்ட்ரா, அதை படிங்க. சரியா? ஸோ உங்களுக்கு வந்து ஐஎன்எம்க்கு யூஸ் ஆகும், இதுக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் புக்கு படிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா கேட்குறாங்க, கேட்டாங்கன்னா இல்லை கேட்குறாங்க. ஸோ அதுக்கான பதிலை வந்து நீங்கள் அங்கேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அது கொஞ்சம் நீங்கள் வெளியே போகலாம். சரி, அதுக்கு மேலே போகாதீங்க. ஓகேவா? ஸோ நீதி கட்சி, பெரியார், அண்ணா, சுயமரியாதை இயக்கம் இருக்கு இல்லையா, இதை பற்றி கம்ப்ளீட்டாக எவ்வளோ படிக்க முடியுமோ புக்கில் இருக்கிறது கண்டிப்பாக தெரியணும். அதன் பிறகு நான் சொன்ன இந்த வெங்கடேசன் சாரோட புக்கோட சோர்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ஏற்கனவே புக்கை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு குயிக் ஓவர்வியூ. அப்புறம் திருக்குறள் நான் சொல்ல பிடிஎஃப்ஸ் இருக்குது, ரெஃபர் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகழ்வாய்வுகள் நீங்கள் படிக்கும்போது புக்கில் இருக்கக்கூடிய அகழ்வாய்வுகள் எல்லாம் படிங்க. இப்போ கரண்ட்டாக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அகழ்வாய்வுகள்லாம் வந்து பண்ண சொல்லியிருக்காங்களோ, தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ, அது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது இங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் படிச்சு வைங்க. அப்புறம் தமிழ்நாடு இல்லாமல் வெளியில் போயிட்டு சில இடங்கள்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் என்னென்ன இடங்கள், என்ன மாதிரியான ஏதாவது கிடைச்சிருக்கா அப்படிங்கிற அப்டேட்டை முடிஞ்சால் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ரைட். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து படிங்க. இந்த யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது ஸோ தமிழ்நாடு சம்மந்தமாக இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். சரியா? பிரிட்டிஷ் ரூலுக்கு எகைன்ஸ்டாக என்ன பண்ணாங்க, உமன்ஸ் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராட்டத்தில் இருந்தாங்க. முத்துலட்சுமி ரெட்டியாக இருக்கட்டும், அஞ்சலை அம்மாளாக இருக்கட்டும், ஓகே, மூலவர் ராமாமிர்தமாக இருக்கட்டும், உங்களூரத்தை பற்றியும் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிக்கணும். சரியா? சோசியோ பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸ் ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டில் என்ன மாதிரி இருந்தது, ஸோ அதுக்கு நான் சொன்னேன் இவங்களை பற்றிலாம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சேனலில் இந்த சேனலில் Athiyaman Warrior டிஎன்பிஎஸ்சியில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான கைடன்ஸ் பேசிக்ஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். சரியா? ஸோ இதில் போனீங்க அப்படின்னா வேர் டு ஸ்டடிக்கான பிளேலிஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட் பற்றியும் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் போயிட்டு இப்போ இந்த வீடியோ பாருங்கன்னு கூட நான் சொல்ல போகிறதில்ல. சரியா? ஸோ இதெல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்கோமோ, இந்த கண்டென்ட் என்னென்னலாம் கொடுத்துருக்கோமோ அது எல்லாமே தொகுத்து பிடிஎஃபாகவும் வச்சிருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃபை ரெஃபர் பண்ணுங்கள். முடிஞ்சால் டைம் கிடைச்சா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சரியா? டைம் கிடைச்சா இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக பார்த்து நோட் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். எங்கே படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ என்னென்னலாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா பிடிஎஃப்ஸ் உங்களுக்கு வேணுன்ற மெட்டீரியல்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு பேஜ். சரிங்களா? உங்களுக்கு தமிழில் வேணுமோ இங்கிலீஷ் வேணுமோ அந்த மெட்டீரியல்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? புக்கு இல்லாமல். சரியா? அதுவும் இல்லாமல் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாத்தாள். சரியா? ஸோ இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ், பர்டிகுலர் சப்ஜெக்ட்ஸ் இருக்கக்கூடியது ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமான பிடிஎஃப்ஸ் அப்டேட் பண்ணி கொடுத்துட போகிறேன். நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வேர் டு ஸ்டடி சொல்லியிருந்தேன். வேர் டு ஸ்டடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் ஷோ பண்ணிடுறேன். இங்கே பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கம்பைல் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும். இப்போ history, culture of India and Indian national movement இருக்கா? ஸோ இதில் வந்து இந்திய தேசிய இயக்கத்துக்கு இங்கே அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டாபிக் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள் அப்படிங்கிறது எந்த சோர்ஸ் புக்கில், எந்த ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்கில் நீங்கள் வந்து படிக்க போறீங்க, என்னென்ன லெசன்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இப்போ நான் சொன்ன யூனிட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புக்ஸாக வேணும்னாலும் புக்ஸ் வாங்கிக்கோங்க. நான் முன்னாடி ஷோ பண்ண மாதிரி தான் இந்த புக்ஸ் எல்லாம் இந்த இந்த மாதிரி தான் நம்ம புக்லேயும் உங்களுக்கு வந்து லெசன்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், எக்கனாமிக்ஸ் தனியாக ஒன்று இருக்குது. சரியா? இதில் வந்து இந்திய பொருளாதாரம், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் தனியாக பிரிச்சிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு இந்திய பொருளாதாரம் சம்பந்தமாக எங்கெங்கே இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிற லிஸ்ட் இதில் வந்து கொடுத்துருக்கு. சரியா? இது ரெஃபர் பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வேறு ஏதாவது சோர்ஸ் ரெஃபர் பண்ணணும்னாலும் அதை வந்து நான் ஏற்கனவே சோர்ஸ் புக் வீடியோவில் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்க வேண்டிய லெசன் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி அதை கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிடிஎஃப்ஸ்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதே தான் பாலிட்டிக்கு கொடுத்துருக்கோம், எக்கனாமிக்ஸ் கொடுத்துருக்கோம், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் கொடுத்துருக்கோம். சரியா? ஹிஸ்ட்ரி, இந்திய தேசிய இயக்கம் எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேஜஸில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். சரியா? அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கோங்க. Previous question paper, study material P D F, okay, where to ஸ்டடிக்கான P D F. சரியா? ஸோ உங்களுக்கு ஸ்டடி பிடிஎஃப் வேணும்னாலும் இருக்கா? ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. சரியா? ஓகே, மறக்காமல் டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன், அங்கேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் வாட்ஸ்அப்புக்கான சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மற்ற அப்டேட்ஸு ஏதாச்சும் உங்களுக்கு இஷ்யூ இருந்ததுன்னா அதில் நான் வந்து பிடிஎஃபாகவும் கொடுத்துறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா நீங்கள் எப்போ போனாலும் இந்த லிங்க்கில் இருக்கும், எங்கேயும் போய் தேட தேவையில்லை. இதை வந்து நீங்கள் இந்த லிங்க்கை வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா போதும், எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துறேன். சரியா? ஸோ யூடியூப் சேனலில் போனீங்கன்னா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஏன் அதை படிக்கணும், எதுக்கு படிக்கணும். ஸோ இதை வந்து இதில் என்னென்னலாம் படிக்கலாம் அப்படிங்கிறது நான் ஒன் பை ஒன் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஒட்டுமொத்தமாக என்னென்னலாம் கவர் ஆகுதுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இம்பார்ட்டன்ட்லாம் என்னென்னலாம் படிக்கணுங்கிறது பார்ட் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து தொகுத்து அப்டேட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you, see you in the next video.